Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலில் வெற்றி உறுதி அப்படின்ற மாதிரி தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய தகவல் இருக்குது. 28% ஓட்டு தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கிறது. இன்னும் 10% நாம் ஈர்க்க வேண்டும், அதை சொல்லி கொண்டு வந்து சேர்த்துட்டா போதும் அப்படின்றது தான் செங்கோட்டையனே தன்னிடம் இந்த தகவலை சொன்னார் அப்படின்றது. எல்லாரும் இன்னைக்கு sengottaiyan தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்தது 50 ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் மிக்கவர், MGR கூட பயணித்தவர், ஜெயலலிதா கூட பயணித்தவர் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய கணிப்பு சரியாக இருக்குமா? அதனால தான் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து sengottaiyan இணைந்திருக்கிறாரா?
எனக்கு ஒரு பெரிய சிரிப்பும் வேதனையும் கலந்த விஷயம் என்னென்னா, 2 நாட்களுக்கு முன்பு ஒரு பதிவு பார்த்தேன். 77, அதாவது 1977 எம்எல்ஏ ஆனவர் sengottaiyan. அந்த 1977க்கு முன்பாக 1974 பிறந்த vijay கட்சியில் சேருகிறார். எப்படி ஏற்றுக்கிறது? கிட்டத்தட்ட செங்கோட்டையனுக்கு 1972 இந்த கட்சி வந்து ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்ததா சொல்கிறார். ஸோ அவருக்கு கிட்டத்தட்ட 55 ஆண்டுகள் அரசியல் அனுபவம். அப்படிப்பட்ட ஒரு மனிதர், அவருடைய அனுபவம் தான் விஜயுடைய வயசு. அப்போ அந்த விஜயுடைய வயசு, அவர் கட்சி தொடங்கியிருக்கார் அது என்பதெல்லாம் வேற. அப்படிப்பட்ட ஒரு நபர், 55 ஆண்டு கால அரசியல் அனுபவம் மிக்க ஒரு sengottaiyan இவருடைய கட்சியில் போய் சேர்றாரு, இது எப்படி சரி அப்படின்னு ஒரு பதிவு பார்த்தேன். அந்த மாதிரி 28% தொட்டு ஆகிவிட்டது, மீதி 10% தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் sengottaiyan என்னிடம் சொன்னார் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் சொன்னதா இந்த சோசியல் மீடியாவில் கார்டெல்லாம் போடுறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. 55 ஆண்டு கால அனுபவமிக்க ஒரு தலைவர் இத்தனை ஆண்டுகளில் எத்தனை முறை ஆட்சி மாறி இருக்கிறது, எத்தனை முறை சர்வே தோற்று இருக்கிறது என்பதை உணர்ந்தவர் sengottaiyan. சமீபத்த உதாரணம் தான், 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 400 இடங்களை பிடிக்கும், 372 இடங்களுக்கு குறையாது அப்படின்னு தான் சர்வே போட்டாங்க.
இல்லை, சர்வேவை தாண்டி sengottaiyan இந்த பேட்டியிலே சொல்லும்போது, இப்போ டெல்லியில் 2 கட்சி தான் மாறி மாறி வந்தது. அங்கே ஆம் ஆத்மி எப்படி வந்துச்சு, பஞ்சாபில் அது மாதிரி மாறிச்சு, அது மாதிரி இங்கேயும் மாறும். 2 கட்சிகள் மட்டும் இல்லை, ஆம் ஆத்மி போன்று தமிழக வெற்றி கழகம் வெற்றி உறுதி அப்படின்றது தானே அவர் சொல்கிறது.
டெல்லி வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி, ஒரு யூனியன் பிரதேசம் டெல்லி. அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாநில மக்களும் இருக்கிறான். அந்த மாநிலத்துக்கான ஒரு தனித்தன்மை, பண்பாடு, கலாச்சாரம் அப்படி எதுவுமே கிடையாது. நம்மளுடைய மத்திய அரசு அமைந்திருக்கிற பகுதி டெல்லி. ஆனால் அந்த டெல்லி மாநிலம் என்பது எப்படிப்பட்ட பகுதி எல்லாருக்கும் தெரியும். உத்தரப்பிரதேசக்காரங்கிறான், மத்திய பிரதேசக்காரன், பீகார்காரன் இருக்கிறான், ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா எல்லா மக்களும் இருக்கிறார்கள். அந்த மக்கள் வந்து எப்படி வந்து ஆம் ஆத்மியை தேர்ந்தெடுத்தார்கள்னு நமக்கு தெரியும். ரெண்டு கட்சிகள் மீது இருக்கிற வெறுப்பு முதன்முறையாக அரசு ஊழியர்கள் தான் ஆம் ஆத்மியை வரவேற்றார்கள். காரணம் ஆன்டி இன்கம்பன்சி, ரெண்டு கட்சிகள் மீதும் இருக்கிற வெறுப்பின் காரணமாக அரசு ஊழியர்கள் போய் அவங்களுடைய கேன்வாஸ் பண்ணானுங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயி பண்ண அந்த பிரச்சாரம் தான் அங்கே இருக்கிற அடித்தட்டு மக்கள் போய் ரீச் ஆச்சு, ஓட்டு மாற்றி போட்டாங்க. டெல்லியும் தமிழ்நாடு ஒன்றா? 50 வருஷ அனுபவத்தில் இது கூட உணர முடியாத ஒரு மனிதர் போய் அந்த கட்சியில் உட்காந்துக்கிட்டு ஆதவர்ஜிக்கிட்டு இப்படி சொல்லுவாரா? எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் இப்போ எடுக்கிற சர்வேலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க, பெண்கள் வந்து எல்லா பெண்களும் விஜய்க்கு தான் டிக் அடிக்கிறாங்க.
இல்லையே, sengottaiyan சொல்கிறது மீடியா அங்கே உட்காந்துருக்கிற செய்தியாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பசங்க பள்ளி படித்தாலும் சரி, கல்லூரி படித்தாலும் சரி, எல்லாருமே விஜய்க்கு தான் சொல்லுவாங்க. அது உங்களுக்கே தெரியும். அவங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து ஓட்டு போட சொல்லுவாங்க. அந்த நிலையில் வந்து vijay இன்னைக்கு இருக்கிறார் அப்படின்றது தான் sengottaiyan சொல்லக்கூடிய தகவல். ஆனால் பெரும்பாலும் பரவலாக விஜய்க்கு அப்படிங்கிற ரசிகர்கள் எல்லார் வீட்லேயும் இருப்பாங்க. அந்த sengottaiyan இந்த கால்குலேஷன், இந்த 50 ஆண்டு கால அனுபவம் அவருக்கு கை கொடுத்து ஒருவேளை அதை தான் சரியாக கணித்திருக்கிறாரா?
அதாவது இப்போது ops, ttv, AC Shanmugam, Parivendhar, அதிமுகவிலிருந்து பிரிந்து போய் இன்றைக்கி தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன், இவங்கெல்லாம் வாங்கின வாக்குகள் எத்தனை பார்லிமெண்ட்டில்? மற்ற பாஜக வேட்பாளர்கள், அந்த கட்சியினுடைய முகமாக பார்க்கப்பட்ட annamalai அந்த அந்த பக்கம் கோயம்புத்தூரில். அப்போது இவங்கெல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு, அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த அந்த பரிச்சயமான முகம், பணம், ஜாதி, இத்தனையும் தான் வந்து ஒருத்தருக்கு வாக்காக மாறுகிறது. எல்லா தொகுதியிலும் vijay வேட்பாளர் நிற்கப் போவதில்லை. இப்போ annamalai கோயம்புத்தூரில் நின்று 4.5 லட்சம் ஓட்டு வாங்கினார்ல, அப்படியே வேலூர் மாவட்டத்துக்கு வந்து நின்னார்னா அந்த ஓட்டு விழுமா? சொல்லுங்கள். வேலூரில் அந்த ஓட்டு விழுமா? வராது. செங்கல்பட்டில் எம்பி நின்னா வாங்குவாரா? அந்த ஓட்டு வாங்குவாரா? ஏன்? ஜாதி. annamalai படித்தவர், ஒரு பெரிய தேசிய கட்சி, அவருக்கு தமிழ்நாடு முழுவதும் வந்து வாக்கு விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஏன் அங்கே கோயம்புத்தூரில் தேர்ந்தெடுத்தார்?
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா sengottaiyanே கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பதிலாக வேறு தொகுதியில் வந்து போட்டிடுங்கன்னு சொல்லுவீங்களா?
நிற்க சொல்லுங்க. vijay கட்சியில் கோபிச்செட்டிப்பாளையத்தை விட்டுட்டு நேராக இந்த பக்கம் வந்து பெரம்பூர் இல்லை கொளத்தூர் ஸ்டாலின் எதிர்த்து நிற்க சொல்லுங்கள், இல்லை சேப்பாக்கம் நிற்க சொல்லுங்கள், ஜெயிப்பாரா பார்ப்போம். சரி, ஸ்டாலின் உதயநிதிக்கு வேணாங்க, ஒன்றும் வேண்டாம், செங்கல்பட்டில் டிஸ்ட்ரிக்டில் ஒரு தொகுதி, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் அவர் நிற்கட்டும், இல்லை வேலூர் மாவட்டத்தில் ஒரு தொகுதி நிற்கட்டும். ஜாதிய பின்புலம் இல்லாத ஒரு பகுதியில் sengottaiyan நிற்கட்டும், vijay ரசிகர்கள் கேன்வாஸ் பண்ணிட்டோம், ஜெயிப்பாரா பார்ப்போம். அதனால் இது ஏகப்பட்ட காரணிகள் கொண்டது. நீங்கள் கேண்டிடேட்டாக வரும்போது பல பிரச்சனைகள் வரும், சும்மா கிடையாது. நீங்கள் இன்றைக்கி எடுக்கும்போது vijay vijay விஜய்னு குத்துவாங்க. ஏன்னா யார் கேண்டிடேட்னு தெரியாது. vijay கட்சி அவ்வளோதான். ஆனால் கேண்டிடேட் வரும்போது எத்தனை பிரச்சனைகள் வெடிக்கும். எவ்வளோ நீங்கள் ரெண்டு அதிமுக திமுக வந்து பணத்தை இறைச்சி நிற்கும்போது இந்த வேட்பாளர் காணாமலே போயிடுவார்.
பேரே மறந்துடுவாங்க. 35 நாட்களில் கொண்டு போய் சின்னத்தை சேர்த்துடலாம். அந்த வேட்பாளருக்கு எதிராக வந்து இந்த ரெண்டு பக்கம் பிரச்சாரம் பண்ணுவாங்கள்ல, காணாம போயிடுவாங்க. இந்த யதார்த்தத்தை தெரியாதவர் அல்ல sengottaiyan. ஆனால் எல்லாரும் சொல்கிறது vijayக்கு வந்து முதல்ல 15 நானுங்க, 10 15 ஆச்சு, 15 22 ஆச்சு, 25 28 ஆச்சு, பின்ன அடுத்து இன்னும் ஒரு மாதத்தில் 40 45 சுட்டுருவாங்க போல தெரியுதே. ஓட்டு பெட்டிலெல்லாம் ஓட்டு போட்டு குத்தி முடித்து வச்ச மாதிரியும் எடுத்து என்ன வேண்டியது தான் பாக்கி, வேறு ஒன்றுமே இல்லை. அதனால் இதெல்லாம் வந்து எப்படி ஒன்றா பேசலாம். சர்வேவை நம்பி தேர்தலெல்லாம் வந்து கணிக்கவே முடியாது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்படி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. திமுக விசஸ் தவெக, அதிமுக பின்னாடி தள்ளி அதிமுக வந்து சீன்லேயே இல்லை, ரேஸ்லேயே இல்லை அப்படின்னு சொல்கிற அந்த டெக்னிக் இருக்குல்ல, இந்த கட்சிக்கு ஒரு பூஸ்ட் எழுதி வைங்க. ஏடிஎம்கேல இப்போது முக்கியமான தொகுதிகள் அமைச்சர்கள் ஏற்கனவே இருந்தவர்களாக இருக்காங்களே, அந்த தொகுதியெல்லாம் அவங்க எப்படி தக்க வைக்கணும் அவங்களுக்கு தெரியும்.
இல்லை, அதிமுகவில் தொடர்ந்து பயணித்தவர். இன்றைக்கி ஒரு நாளில் ஏதோ தவெகவில் சேர்ந்தனால sengottaiyan அப்படி சொல்கிறாருன்னு நம்மளால் எடுத்துக்க முடியாது. அவர் இந்த பேட்டியில் சொல்லும்போது திமுகவும் அதிமுகவும் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இரண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அரசியல் நடத்துகிறாங்களா, இல்லை புரிந்து கொண்டு விட்டு கொடுக்கறக்கூடிய தன்மையில் இருக்கிறாங்களா? ஆளுநர்கிட்ட கொடுத்தாங்களே என்ன ஆச்சுன்னு கேள்வி கேட்கும்போது எல்லா விதமான சந்தேகமும் வந்து நிற்குதுல. அப்போ திமுக அதிமுகன்றது ரெண்டும் ஒன்றா பார்க்குறாரு sengottaiyan, அதனால தான் திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையில் தான் இருக்குதா?
இது மிகப்பெரிய அபத்தம். அது அதிமுகவும் திமுக ஒன்றுன்னு 50 வருஷமாக அந்த கட்சியில் இருக்கிற ஒருத்தர் சொல்கிறார், யார் sengottaiyan சொல்கிறார். அப்போ அதிமுகவும் திமுகவும் ஒன்றுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா என்ன அர்த்தம் சொல்கிறீங்க? ரெண்டு கட்சியும் மாறி மாறி ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக மாறி மாறி இருந்தபோது கவர்னர்கிட்ட போய் புகார் கொடுத்தாங்க. Edappadi ஆட்சியில் இருக்கும்போது ஸ்டாலின் போய் புகார் கொடுத்தார். ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு Edappadi போய் புகார் கொடுத்தார். எதை சொல்ல வராரு? ரெண்டு கட்சி ஊழல் கட்சின்னு சொல்கிறாரா? அப்போது ரெண்டு கட்சி ஊழல் கட்சின்னா 2017 2021 வரை Edappadi தலைமையில் நீங்கள் அமைச்சராக இருந்த அதிமுக கட்சி ஊழல் கட்சியா? ஊழல் செய்துன்னு ஒத்துக்கிறீங்களா? வெளிப்படையாக ஒத்துப்பீங்களா? என்ன சொல்ல வர்றாருனே தெரியலையே. அதிமுக திமுக ரெண்டும் ஒரே மாதிரி பயணிக்கிறது என்ன அர்த்தம்? அப்போ ரெண்டு பேரும் ஊழல் செய்கிறார்கள், அதனால தான் நான் வந்து ரெண்டு கட்சியும் ஒதுக்கிட்டு நான் தவெகவுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னால், அப்போது அவர் 4.5 ஆண்டு காலம் Edappadi தலைமையில் இருந்த ஆட்சி ஊழல் கட்சி, ஊழல் ஆட்சி வெளிப்படையாக சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
இல்லை, அப்படி நீங்கள் சொல்கிற இந்த வாதத்தின்படி பார்த்தா sengottaiyan சொல்வது பாஜகவும் ஒன்று சேர்க்குற மாதிரி தானே தெரியுது. ரெண்டு கட்சியும் ஊழல் கட்சி, ஊழலுக்கு புகார் கொடுத்துருக்காங்க ஆளுநர்கிட்ட அப்படின்னா ஆளுநர் அது மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொன்னால் அப்போ அவரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அரசியலில் தானே இருக்கிறாருன்னு அர்த்தப்படுது, பொருள்படுது.
இல்லைங்க, இப்போது annamalai போய் திமுகவுக்கு எதிராக எத்தனை புகார் கொடுத்தார்?
ஊழல் ஃபைல் 1 ஃபைல் 2லாம் போய் கொடுத்தார்ல, என்ன நடந்தது? இப்போ இடிலாம் வராங்க, ஐடி வராங்க, சிபிஐ வராங்க, ஆனால் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? நீங்கள் வந்து பழி வாங்குகிற போக்கு தானே வந்து வெளிப்படுது. கவர்னர் கூட இவ்வளோ பேட்டி கொடுக்குறாருல, தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இந்த ஆட்சியில் என்னெல்லாம் செய்ததுன்னு ஒன்று சொல்லாமல், அதாவது ஊழல் அந்த மாதிரி விஷயம் கூட சொல்ல, தமிழுக்கு இங்கே இடம் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற குழந்தைகள் தமிழை படிக்க வாய்ப்பில்லைங்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், உங்ககிட்ட வந்து annamalai கொடுத்த ஊழல் பட்டியல் ஏதாவது சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்ல வேண்டியது, நான் எங்கிட்ட இப்படிலாம் வந்தது ஏன் சொல்ல? தேச விரோத சிந்தனைகள் இருக்கிறது, பயங்கரவாத போக்கு இருக்கிறது, இதை தானே சொல்கிறீங்க கவர்னர். அப்போ ஃபைலில் என்னாச்சு? அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக திமுகவுடன் பாஜகவும் கூட்டணி சேர்ந்து கொண்டு சும்மா இருக்கிறது, புகார் கொடுத்தாலும் கவனிப்பில்லை, அப்படி தான் சொல்லணும்.
இல்லை, அதுதான் நயினா நாகேந்திரன்ட்ட ஏஏ sengottaiyanஐ பாஜக இயக்குகிறதா அப்படின்னு கேள்வி கேட்டாக்கா அவர் சொல்கிறாரு, இப்படி பாஜக இயக்குச்சுன்னா அவர் எங்கிட்ட தான் நாங்கள் வந்திருக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ இதெல்லாம் புரிந்து தான் அந்த 3 பேரும் ஒரே அணியில் இருக்கிறாங்க. அதனால் அதுக்கு எதிரணி வந்து தவெக தான், இங்கே வந்தால் தான் ஜெயிக்கும், மக்களுடைய ஆதரவு இருக்குது அப்படின்ற அந்த ஒரு தேர்தல் கண்ணோட்டத்தை 50 ஆண்டு காலம் 9 முறை எம்எல்ஏவாக இருந்தவர் இதெல்லாம் கணித்து தான் கரெக்டான ஒரு சாய்ஸ் எடுத்திருக்கிறாரா?
அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும், இதுதான் அவருடைய முதல் குரல் ஒன்று. அதுக்கு முன்னாடி edappadi அவர்கள் மூத்த தலைவர்களை மதிப்பதில்லை, ஜெயலலிதா படத்தை போடல, MGR படத்தை போடலன்னு ஒரு குற்றச்சாட்டு வைத்தார். அதன் பிறகு கொஞ்சம் சும்மா இருந்தார். ஆனால் அதற்கு பின்பு இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் தோல்விக்கு பிறகு நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி போய் டிஸ்கஸ் பண்ணதை பொய்ன்னு சொன்ன பிறகு வெளிப்படையாக இந்த குரல் கொடுத்தார். பிரிந்தவர்களை ஒன்று சேர்ந்தால் நாம் பலமாக இருந்தால் திமுக வீழ்த்த முடியும்லாம் பேட்டி கொடுத்தார். சரி, நான் கேட்குறேன், பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த கட்சியில் சேர்வதற்கு சில நாட்களுக்கு முன்பாக, இன்னும் சொல்லப்போனால் அந்த அக்டோபர் 30ஆம் தேதி தேவர் ஜெயந்தி அன்னைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சமாதிக்கு போய் அஞ்சலி செலுத்துனீங்களே, அப்போ ttv கிட்ட பேசுனீங்க, ஒன்றா காரில் ட்ராவல் பண்ணீங்க, அதே காரில் ops போனார். அப்போது இந்த மாதிரி vijay கிட்ட போகிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணீங்களா? இல்லை edappadi யை வந்து நம்ம ஒதுக்கிட்டு நம்ம ஒரு அணி திரள்வோம், நம்ம ஒரு 3-4 பிரிவுகளாக இருக்கிற அதிமுகவை 2 பிரிவாக்கி அந்த பிரிவில் நாம் இருக்கிற பிரிவில் மற்றவர்களை கொண்டு வருவோம், அப்படி தான் முயற்சிச்சிங்களா? நீங்கள் கெடு தானே விரிச்சிங்க, கெடு முடியல, இல்லை கெடு இருக்குல்ல, இன்னும் பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும்.
இல்லை, ஒன்று சேர்க்கணும் அப்படின்னா அந்த பணியை தான் செய்வேன்னு சொல்லி சொன்னார்.
நீ செய்வீங்க சொன்னீங்களே, தான் கெடு முடியல.
ஆமாம்,
அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? நாங்கள் இருக்கிறது தான் அதிமுக, இந்த அதிமுக தான் உண்மையான அதிமுக அப்படின்னு ttv, ops, sasikala எல்லாம் ஒன்று சேர்த்து edappadi யை தனிமைப்படுத்துவோம், வாங்க நாமெல்லாம் ஒன்று சேருவோம், திமுக வீழ்த்துவதற்கு edappadi தயாராக இல்லை, அவர் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்காரு, யார் வேணா போகலாங்கிறாரு, பாருங்க என்ன கூட வெளியே தள்ள தயாராகிட்டாரு, அதனால் என்னை வெளியே தள்ளின பிறகு edappadiயோட சுயரூபம் தெரிந்து விட்டது அப்படின்னு சொல்லி பிரிந்து கிடந்தவர்களை நீங்கள் ஒன்று சேர்த்து Edappadi க்கு சவால் விட்டிருந்தால் நேற்று Edappadi பயந்துருப்பாரா இல்லையா? நீங்கள் ஓடி போய் தாவேக்கல சேரணும்னா என்ன அர்த்தம்?
இல்லை, நீங்கள் 28% தவெகவுக்கு வாக்கு இருக்குதுன்னு ஆதவ் கிட்ட சொல்லக்கூடிய Sengottaiyan எப்படி ops க்கு செல்வாக்கு இருக்குது, ttv க்கு செல்வாக்கு இருக்குதுன்னு நினைப்பாரு?
இப்போ எவ்வளோ சதவீதம் vijayக்கு இருந்தது, இன்னைக்கு 28 ஆச்சுன்னு சொல்கிறீங்களே. நீங்கள் வந்த பிறகு அப்படியே 5% கூடிருச்சா? 22லேருந்து 28 கூடிருச்சா? உங்கள் தமிழ்நாடு முழுவதும் Sengottaiyan க்கு பெரிய ஆதரவு கூட்டம் இருக்கிறது. 22% இருந்த vijay கட்சிக்கு இப்போ 28ன்னு எதை வச்சு சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ மக்கள் வேற யாராவது கேட்பாங்கல்ல. அதாவது Sengottaiyan னாலேயே ஒரு ops ஏற்றுக்கொள்வதோ இல்லை ஒன்றாக செல்வதோ ttv கூட பயணிப்பதோ அவராலேயே முடியாதுன்னா அப்புறம் Edappadi யை மட்டும் நீங்கள் அதை செய்யணும் அவர் செய்வாரா அப்படின்னு கேள்வி கேட்பாங்கல்ல.
இதை தான் நான் சொன்னேன். நீங்கள் ஒருங்கிணைக்கிற பணி செய்யணும்னா நீங்கள் ஒரு முயற்சி எடுத்துருக்கணும். ttv அழைத்து, ops அழைத்து, sasikala அழைத்து நம்மெல்லாம் ஒன்று சேருவோம். அதிருப்தியாளர்கள்லாம் ஒன்று சேர்ந்து Edappadi க்கு பாடம் புகட்டுவோம். பாருங்கள், நாங்கள் இருக்கிற அதிமுக தான் இந்த சின்னத்தை கைப்பற்ற போகுது, கட்சியை கைப்பற்ற போகுது, உங்களை தனிமைப்படுத்த போகிறோம் அப்படின்னு எல்லா மாவட்டத்துக்கும் சுற்றுப்பயணம் போயிருந்தால் Edappadi பயந்துருப்பார். ஆனால் நீங்கள் இவங்க கூட ஒன்று சேர முடியல. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி தான் Edappadi கிட்டே போய் இவங்களெல்லாம் சேர்த்துங்கன்னு சொல்கிறது. இவங்களை நீங்களும் சேரலை, நீங்களும் சேர்த்துக்கவும் இல்லை, உங்களாலையும் சேர்க்க முடியல. ஆனால் Edappadi சேர்க்க சொன்னீங்க. இதில் ஏதாவது லாஜிக் இருக்கா? ஓடி போய் 20லேருந்து 28 ஆயிடுச்சு, பர்சன்டேஜ் கூடி போச்சுன்னு 10 தான் பிடிக்கணும். அதான் சொல்கிறேனே, Sengottaiyan இந்த கடைசி காலகட்டத்தில், வயதான காலகட்டத்தில் நிறைய படித்தவர்கள், நிறைய வந்து பெரிய அறிவுள்ளவர்கள், அரசியல் அனுபவம் உள்ளவர்கள் எல்லாம் செய்கிற தவறு தான். எப்படின்னா என்னன்னா தப்பு தப்பாக முடிவு எடுப்பாங்க. அப்படிப்பட்ட முடிவை தான் எடுத்திருக்கிறார். நான் இன்னும் பச்சையாக சொல்கிறேனே, இன்றைக்கி போய் vijay பார்த்துட்டார். முதல் நாள் இன்றைக்கி கட்சியில் vijay சேர்ந்தார். முதல் நாள் போய் 2 மணி நேரம் சந்தித்ததாக மீடியா போட்டது. 2 மணி நேரம் சந்திச்சாரா? அங்கே போய் 2 மணி நேரம் காற்று கிடந்தார். உடனே கேட்பான், நீ பக்கத்துலேருந்து பார்த்தியான்னு கேட்பான். விசாரிச்சுங்க,
இல்லை, இப்போ நேற்று சந்திப்பு நடந்தது இல்லை பட்டினப்பாக்கம் அலுவலகத்தில். நேற்று சந்திப்பில் ஏதாவது இது குறித்தெல்லாம் விவாதிச்சாங்களா?
ஒன்றுமே கிடையாது.
இந்த பர்சன்டேஜை பற்றியெல்லாம் பேசினாரா?
இல்லை, அதெல்லாம் இல்லை. மொத்தமே 45 நிமிடங்கள் Sengottaiyan சொன்னது. நான் வந்து பக்கத்துலேருந்து பார்க்கல. Sengottaiyan சந்தித்த பிறகு வெளியே சொன்னது. மொத்தம் 2 மணி நேரம் அப்பாயின்மெண்ட் கேட்டேன். அங்கே போய் உக்காந்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து Vijayயோட இருந்த நேரம் 45 நிமிடங்கள். 40 நிமிடம் நான் தான் பேசினேன். பழைய கதையெல்லாம் பேசினேன். MGR எப்படி செயல்படுவார், ஜெயலலிதா எப்படி செயல்படுவார், எல்லா கதையும் சொன்னேன். அதன் பிறகு 5 நிமிடம் தான் பேசினார். உங்களை நல்லா பார்த்துப்பேன், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்தவித மன சங்கடமும் ஏற்படுகிற வகையில் எங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் நடந்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் தான் எங்கள் கட்சியுடைய மூத்தவர், அதனால் உங்களுக்கு ஒரு கௌரவமான பதவி, கௌரவமான அந்தஸ்து கிடைக்கும். நீங்கள் தயவு செய்து யார்கிட்டையும் ரிப்போர்ட் பண்ணாதீங்க, எங்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னதாக Sengottaiyan சொல்லியிருக்கார். ஏன் இதை சொல்கிறார், ஏன் Sengottaiyan சொல்கிறாருன்னா, Sengottaiyan சொன்ன இடத்துல பல பேருக்கு போயிருக்கும். ஏன்னா Sengottaiyan இந்த வயதில் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணுவாரா?
அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது எல்லார்கிட்டையும். இல்லை இல்லை, vijay என்னிடமே சொன்னார், நீங்கள் எங்கிட்ட தான் ரிப்போர்ட் பண்ணணும், நீங்கள் மற்ற யாருக்கிட்ட ரிப்போர்ட் பண்ணாதீங்க. இப்போ அவருக்கு 2 பதவி கொடுத்துருக்காங்க, நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர்.
இல்லை, அதை அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கலை.
இல்லை, அவர் சொன்னது தான், sengottaiyan சொன்னது தான், நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர்.
ம் ம்
அதன் பிறகு கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர். கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர்னா ஒரு 4 மாவட்டம், ஈரோடு, திருப்பூர், கரூர், இன்னொரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் சேர்த்து கோவை, 4 டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்கிறது தகவல். நான் என்ன கேட்குறேன், இது வந்து ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு vijay செயல்படணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தால் கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர்னு வரக்கூடாது. மேல் வந்தாலும் வரலாம், வராமலும் போகலாம். ஒருவேளை அப்படி இருந்தால் இதை மாற்றிக்கொள்ளுங்கன்னு நான் சொல்கிறேன். என்னென்னா, கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாளர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்களா? அந்த கொங்கு மண்டலம் என்று அழைப்பதே தவறான விஷயம். இப்போ நீங்கள் வட மாவட்டங்கள்னு சொன்னீங்கன்னா இந்த பக்கம் திருப்பத்தூர்லேருந்து இந்த பக்கம் செங்கல்பட்டுலேருந்து கடலூர் வரை வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம் அல்லது மத்திய மண்டலம்னு சொல்கிறோம். அது வேறு எந்த ஜாதி பேரும் சொல்கிறதில்ல. வட மாவட்டங்களுக்கு எந்த ஜாதி பேரும் சொல்கிறதில்ல. தென் மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக சொல்கிறீங்க. அது என்ன மேற்கு மண்டலத்தை மட்டும் கொங்கு மண்டலம் ஏன் அழைக்கிறீங்க? ஏன் அந்த கொங்குன்றது ஒரு ஜாதி பேரை குறிக்கிற மாதிரி தான் தெரியுது. அதை தவிர்க்கலாமே இல்லை நீங்கள்? அப்போது ஒரு வேளை நீங்கள் ஜாதி தான் முக்கியத்துவம்னா நீங்களும் மற்ற திராவிட கட்சிகள் மாதிரி வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறும். அப்போது கொங்கு மண்டல அமைப்பு செயலாளருக்கு பதிலாக என்ன சொல்ல போகிறீங்க? மேற்கு மண்டல அமைப்பு செயலாளர்னு கொடுங்க, தப்பு கிடையாது. sengottaiyanனுடைய அனுபவம் vijay கட்சிக்கு தேவைன்னா பயன்படுத்தலாம். ஆனால் நேற்று பார்த்துட்டார், இன்னைக்கு பார்த்துட்டார். இன்னும் 2-3 மாதங்களில் sengottaiyanனுடைய புலம்பல்கள் எப்படி sengottaiyan vijayயை பார்த்து நம்மக்கிட்ட சொன்னாரோ அதே மாதிரி புலம்பல்கள் வரும். vijay பார்த்து அரசியல் செய்வது எளிது கிடையாது.
இல்லை, இன்னைக்கு கட்சியில் சேர்ந்ததுக்கப்புறமும் தனியாக உட்காந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, தகவல் சொல்கிறாங்களே.
இன்றைக்கெலாம் உட்காந்து பேசல, நேற்று தான் உட்காந்து பேசினாங்க. இன்றைக்கி எதுவும் உட்காந்து பேசுகிற மாதிரி எனக்கு தெரியல.
இல்லை, அந்த கட்சியிலேருந்து சேர்ந்ததுக்கப்புறம் அவர் வெளியில் வராரு, ஏதோ ஒரு அங்கே கட்சி அலுவலகத்துக்குள்ளேயே ஒரு அறைக்கு போகிற மாதிரி தெரியுது.
இல்லை, இன்றைக்கி கொஞ்சம் 10 நிமிஷம் 20 நிமிஷம் பேசியிருக்காங்க.
ஆமாம்.
இன்றைக்கி என்ன தகவல்னா, கட்சியில் சேர்ந்த பிறகு sengottaiyan வைத்த கோரிக்கை, MGR சமாதிக்கு நான் போக போகிறேன், நீங்களும் என் கூட வாங்க அப்படின்னு கேட்டிருக்கார். இல்லைண்ணே, நான் வந்தால் சரியாக இருக்காது, நான் வந்து முன்கூட்டியே போலீஸுக்கு திட்டமிட்டு சொன்னால் தான் சரியாக இருக்கும். நான் திடுதிப்புன்னு வந்தாங்க கூட்டம் வந்ததுன்னா நாளைக்கு அது ஒரு சிக்கலாச்சுன்னா அது நமக்கு தான் கெட்ட பெயர். ஸோ நான் வரல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, நான் இன்னொரு முறை உங்கள் கூட வரேன், MGR சமாதிக்கு உங்கள் கூட தான் வரப்போகிறேன் அப்படின்றார். இந்த முறை வரல. நான் என்ன கேட்குறேன், இப்போ வெவ்வேறு காரில் மாறி மாறி போகிறார் vijay. இன்றைக்கி கூட வேறு காரெலாம் மாறி போனார். விலையுயர்ந்த காரில், ஒரு சாதாரண காரில், மாருதி காரில் போனார். அப்போது நான் என்ன கேட்குறேன், sengottaiyanும் vijayயும் யாருக்கும் சொல்லாமல் திடீரென்று வேறு ஒரு காரில் மாறி அவங்க அலுவலகத்துலேருந்து எல்லா காரும் அனுப்பிச்சிட்டு வேற ஒரு காரில் மாறி யாருக்கும் தெரியாமல், ஃபோட்டோகிராஃபர் இல்லாமல், கேமராமேன் இல்லாமல் அழகாக வந்து ஃபோட்டோ எடுக்க வேண்டாமே. நீங்கள் வந்துட்டு மலர் வளையமோ மலர் அஞ்சலியோ செலுத்திட்டு போயிருக்கலாம்ல. அப்போ நீங்கள் எல்லாமே திட்டமிட்டு தான் வரணும், போலீஸ்க்கு முன்கூட்டி தகவல் சொல்லணும். நீங்கள் வந்தால் அங்கே இருக்கிற கூட்டம் தான் வரப்போகுது. லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான கூட்டம்லாம் வந்து திடீர்னு அங்கே வரப்போகிறது இல்லை.
தகவல் சொன்னால் தான் வரப்போகிறாங்க.
தகவல் சொன்னால் வரப்போகிறாங்க. யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக போயிட்டு வரலாமே, என்ன இருக்குது? MGR சமாதிக்கு Sengottaiyan அழைத்த போது வர முடியவில்லை என்றால் நீங்கள் இந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனைனா ஓடி போகணும். ஒரு ஓடி போனதான் அரசியல்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா Sengottaiyan வைத்த முதல் கோரிக்கைக்கே vijay வந்து மறுப்பு தெரிவித்துட்டார் அப்படின்னா.
நோ நோ மறுப்பு தெரிவித்தார். MGR சமாதிக்கு நான் வர மறுப்பு அப்படி தான் தகவல் போவோம். நான் கூப்பிட்டேன் வர, இவர் சொல்ல மாட்டார். ஆனால் நமக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அவரை கூப்பிட்டேன், நான் மட்டும் வரேன் தான் சொல்லியிருக்காரு. நான் வந்தால் கூட்டம் கூடும், அது ஒரு நெரிசல் ஆகும், கட்டை கட்டணும், சவுக்கு கட்டை கட்டி ஒரு பந்தெல்லாம் போட்டு அவர் அப்படியே போலீஸ் பவுன்சரோடு கூட்டிகிட்டு போகணும். இதுதான் அரசியல் என்றால் அது அரசியலே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ Sengottaiyan கூட வந்து எல்லாம் சேர்ந்தாங்கல்ல, ஒரு பஸ் ஃபுல்லாக வந்தாங்க. பஸ்ஸில் வந்து ஒரு 2-3 காரில் வந்தாங்க. மொத்தம் வந்து ஒரு 30-40 பேர் சேர்ந்தாங்க. இவர் வந்து நேற்று சென்னையில் தங்கியிருந்தால் மற்ற கட்சியினர்கள்லாம் வந்து தொந்தரவு பண்ணுவாங்க, இந்த கட்சியில் சேருங்க, திமுகவில் சேருங்க, பாஜகவில் சேருங்க, தொந்தரவு செய்வார்கள் என்று ஈசிஆரில் ஒரு ஹோட்டல் எடுத்து தங்கிட்டாருனாங்க. சரி பரவாயில்ல, அதாவது தான் இருக்கிற இடம் தெரியக்கூடாதுன்னு போய் தங்கியிருக்கிறார், தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் vijay கட்சிக்கு இன்றைக்கி வந்து உதயநிதி பிறந்த நாள், அந்த பிறந்த நாளை வந்து திசை திருப்புகிற வகையில் இது வந்து ஒரு பெரிய ரெட் அலர்ட் ஆகும் இப்படின்னு அருண்ராஜ் IRS அவங்க கட்சியிலிருந்து சொன்னார். ஆதவர்ஜன் தேதியை டிசைட் பண்ணியிருப்பார். திமுகவில் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு பிறந்த நாள், இந்த நாளில் நம்ம கட்சியில் சேர்த்து அவங்களுக்கு கொஞ்சம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அவங்களுக்கு பிறந்த நாள்னால் அவங்க பிறந்த நாள் கொண்டாட போகிறாங்க. திமுக என்ன கொண்டாடுறதை விட்டாங்களா? நீங்கள் பக்கம் பக்கம் விளம்பரம் கொடுத்துருக்காங்க, அங்கங்கே சோறு போடுறாங்க, எல்லாம் செய்ய போகிறாங்க. இதையெல்லாம் விட்டுட்டு அந்த அந்த நாள் ரெட் அலர்ட்டு அப்படிலாம் பரப்புறது அதெல்லாம் வந்து நல்ல விஷயமே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், இவரோட கட்சியில் சேர்ந்தவர்கள் யார் யாருன்னா, முன்னாள் எம்பி சத்யபாமா, அதிமுக ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட முன்னாள் பொருளாளர் கந்தவேல் முருகன், நம்பியூருடைய அதிமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியம், கோபி மேற்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த குறிஞ்சிநாதன், முன்னாள் யூனியன் சேர்மன் மௌடீஸ்வரன் PU Muthusamy, அப்புறம் அத்தானி பேரூர் கழக செயலாளர் SS Ramesh. இவங்கெல்லாம் பொறுப்பில் அதிமுக இருக்காங்களான்னு தெரியல, எல்லாம் நீக்கப்படலான்னு தெரில, இவங்க தான் வந்திருக்கிறாங்க. ஒரு நேற்று சொல்லப்பட்ட செய்தி, ஒரு 6-7 எக்ஸ்எம்எல்ஏவை கூட்டிகிட்டு வருவார். தென் மாவட்டத்தில் ஒரு 2 பேர், வட மாவட்டத்தில் ஒரு 2 பேர், மேற்கு மண்டலத்தில் ஒரு 4 பேர், ஒரு 6-7 பேர் வருவாருனாங்க. இதுதான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. அடுத்த கட்டமாக இன்னும் கொஞ்சம் பேரை கொண்டு வருவதாக உறுதியளித்திருக்கிறார்.
இல்லை, பெரிய சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா தவெகவின் இரும்பு கதவு திறக்கப்பட்டது. sengottaiyan போனதுக்கப்புறம் எல்லோருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கிறது. கட்சியில் புறக்கணிக்கப்பட்டவங்க அதிருப்தியாளர்கள்லாம் தயாராக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் இணையாக இருந்தது, அந்த தகவல் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. பாஜகவில் கூட annamalai இருக்கும்போது அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்களெல்லாம் கூட்டு போய் நிர்வாகிகள்லாம் வராங்கன்னு சொல்லி கடைசியில் பார்த்தா எல்லாம் ஒரு முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் வந்தாங்க. இப்போ அது உங்களுடைய செயல்பாடு என்ன பாஜகவில்? அவங்களுக்கு பாஜகவில் என்ன முக்கியத்துவம் இருக்குது? அப்படி எதுவுமே தெரியலையே.
இல்லை இல்லை, இப்போது ஒரு எக்ஸ்எம்எல்ஏ இணைந்ததாக ஒரு தகவல் வருது, உறுதிப்படுத்த முடியல. இந்த சேலம் மாவட்டத்தை சேர்ந்த வெங்கடாச்சலம் எம்எல்ஏ அதிமுகவிலிருந்து விலகி பாஜகவில் சேர்ந்தார். பாஜகவிலிருந்து விலகி இப்போ sengottaiyan சேர்ந்திருப்பதாக தகவல் இன்னும் வந்து ப்ரெஸ் லிஸ்ட்டில் வரல. வெங்கடாச்சலன்ற ஒரு எம்எல்ஏ எக்ஸ்எம்எல்ஏ சேர்ந்துருக்கிறார். நான் கேட்குறேன், யார் ஒன்றா சேரட்டுங்க. கட்டமைப்பு இல்லாத ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு ஒரே முறை தேர்தலில் நின்று ஆட்சியை பிடிப்பது, அதுக்கு உதாரணம் டெல்லி, பஞ்சாப், ஆம் ஆத்மி கட்சி, இதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். சாத்தியமா? தமிழ்நாடு போன்ற ஒரு பெரிய மாநிலத்தில், அதுவும் வந்து ஒரு திராவிட சிந்தனை ஊறி போன ஒரு மாநிலத்தில், திமுகவா அதிமுகவா இப்படி மாறி மாறி ஒரு 50 ஆண்டுகளாக ஆட்சி பிடித்த மாநிலத்தில் நீங்கள் மூணாவது ஒரு கட்சி, ஒரு நானும் திராவிட கட்சி vijay சொல்லிக்கலாம். ஆனால் அந்த கட்சி கட்டமைப்போடு இயங்கி ரெண்டு ஒரு பெரிய ஜாம்பவான்களை தூக்கி ஓரம் தள்ளி ஒதுக்கி நீங்கள் வந்து ஆட்சி பிடிக்கிறது சாதாரண காரியம் அல்ல. இது நமக்கெல்லாம் தெரியும்.
இல்லை, இதுதான் அந்த கட்டமைப்பு சரியில்லைன்னு சொல்கிறது. ரெண்டு பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. அந்த கட்சியிலேருந்து தான் sengottaiyan வந்து விட்டார். இனி அந்த கட்டமைப்பை எப்படி sengottaiyan சரிப்படுத்திட போகிறார்? அந்த ரெண்டு கட்சிக்கும் உள்ள பலம் என்ன? அதை sengottaiyan கொண்டு வர போகிறார். அப்போ சரியாயிட போகுது இல்லை அதில்?
இல்லை இல்லை, ஒட்டுமொத்த அதிமுகவையும் அப்படியே கபலீகரம் செய்து கொண்டு sengottaiyan வந்துட்டாரா? இல்லை அதுக்கான சரி வந்துருவாங்கன்னு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? அதாவது அதிருப்தியாளர்கள் வரலாம். அதிமுக மீண்டும் ஆட்சி பிடிக்கும், ஆட்சிக்கு வந்தால் நம்மளை நல்லா இருப்போம்னு நம்பி இருக்கிறாங்களா தொண்டர்கள், நிர்வாகிகள்? அவங்கெல்லாம் சட்டு புட்டு இப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. நான் இன்னும் சொல்லிட்டாங்களா? இந்த கட்சி 2021 தோல்விக்கு பிறகு இந்த கட்சி வந்து அப்படியே சரிஞ்சு போயிடும், அதிமுக கலகலத்து போய்விடும்னாங்க. உண்மையிலே வந்து அப்படியே சைலண்டாக இருந்தாங்க தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகும் அமைதியாக இருக்காங்க. ஏன் அமைதியாக இருக்காங்க? ஏன் ஓடி போய் திமுகவில் சேரல கொத்து கொத்தா? ஏன் பாஜகவில் போய் கொத்து கொத்தா சேரல? இப்போ edappadi வந்து சரியில்லை, 10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு முடிவெடுத்து அதிமுக தொண்டர்கள் அப்படியே கரைந்து போய்விட்டார்களா? அங்கொன்றும் இங்கொன்றுமாக திமுகவிலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பாஜக சேர்ந்தார்களே தவிர அப்படியே கொத்து கொத்தா மாவட்டத்தில் இருக்கிற எல்லாரும் கரைஞ்சு போயிட்டாங்களா? பதில் சொல்லுங்க. ஏன் காத்துட்டு இருக்காங்க?
இல்லை, இப்போ sengottaiyan இப்போ ஒரு முடிவு எடுத்து போனதுக்கப்புறம் இனிமேல் சரி ஒரு வழி இருக்குது, நமக்கான ஒரு தலைவர் முன்னாடி போயிருக்கிறாரு அப்படின்னு ஏதாவது இனிமேல் முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
sengottaiyan போனதால் அப்படியே ஒட்டுமொத்த அதிமுகவும் போகன்றது நான் முதலே சொன்னது தான், வாய்ப்பே கிடையாது.
அவர் எங்க 77 வயசில் அவர் பின்னாடி அப்படியே ஒரு அணி திரள்ற மாதிரி இருந்திருந்தால், அவருக்கே ஒரு நம்பிக்கை இருந்திருந்தால் அவர் Edappadi எலிமினேட் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டாரா? ops ttv sasikala கூட்டிக்கிட்டு பணமா இல்லை, ttv கிட்ட பணமா இல்லை, sasikala கிட்ட இல்லாத பணமா இல்லை ops கிட்ட இல்லாத பணமா? பணத்தை செலவு செய்து நாங்கள் தான் உண்மையான அதிமுகன்னு ஃபைட் பண்ணால் இந்த பக்கம் வந்திருப்பாங்கல்ல, எதுக்கு vijay கிட்ட போகிறீங்க? அதனால் இந்த கதையெல்லாம் ஆகாது. இந்த சர்வே கதைகள், இந்த sengottaiyan வந்து விட்டார், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. தேர்தலுக்கு அப்புறம் பேசுவோமே, என்னெல்லாம் நடந்தது, எப்படியெல்லாம் sengottaiyan ஜனவரி பிப்ரவரி பாருங்க.
நன்றி.
நன்றி.